தாழ்மையான
பள்ளிகளில் மாணவியர் பாதுகாப்பு குறித்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தமிழக அரசு சார்பில் இந்த ஆலோசனை நடந்து வரக்கூடிய நிலையில் கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், யாரெல்லாம் இந்த ஆலோசனையில பங்கெடுத்திருக்காங்க?
ஸ்ரீராம், தமிழ்நாட்டில் கல்வி நிறுவனங்களில பாலியல் துன்புறுத்தலை தடுக்க தமிழக அரசு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனையில பொறுத்தவரை தமிழகத்தில் பள்ளிகள், கல்லூரிகள் போன்ற கல்வி மையங்களில பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுப்பது தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அண்மை காலமாக பள்ளி கல்லூரிகளில பாலியல் புகார்கள் அதிகம் வரக்கூடிய நிலையில கல்வி நிலையங்களில பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதற்கான சிறப்பு ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்று வருகிறது. இந்த இந்த கூட்டத்துல அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள், ஆணையர்கள், பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்லூரிகளின் முதல்வர்கள், கல்வி அலுவலர்கள் கலந்து கொள்றாங்க. இதற்காக துறை சார்ந்த அதிகாரிகள், அந்தந்த அவர்களுடைய பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து காணொலி காட்சி மூலமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள அறிவுறுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த தகவல் குறித்து அனைத்து துறையினருக்கும் தகவல் தெரிவித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த இந்த கூட்டம் தொடர்பாக ஏற்கனவே உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் ஐ ஏ எஸ் அவர்கள் மின்னஞ்சல் மூலமாக தகவல் தெரிவித்த நிலையில இந்த கூட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பது குறித்தும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கும் இந்த ஆலோசனை என்பது மிக முக்கியமான ஒரு பொருளாக முன்வைத்து இதில் ஆலோசிக்கிறாங்க. ஸ்ரீராம்,
என்னென்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள் இதில் வழங்கப்படலாம்? ஏனென்றால் கிருஷ்ணகிரியில போலி என்சிசி முகாம் நடத்தி மாணவிகளுக்கு அந்த பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்வை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஆலோசனையில என்னென்ன முக்கிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்படலாம்? முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏற்கனவே பள்ளி அதாவது கல்வி மையங்கள்ல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு வந்தாலும் சில இடங்களில இந்த புகார்கள் வருது. எனவே அதையும் கருத்தில் கொண்டு பெண்களுக்கு எதிரான எந்த குற்றச்சம்பவங்களும் பாலியல் துன்புறுத்தலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அரசு கவனமா இருக்கிறது. அந்த அடிப்படையில பெண்கள் இது தொடர்பான புகார்களை அந்தந்த கல்வி மையங்களே கொடுப்பதற்கு ஏதுவாக ஒரு குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழு இதில் உடனடியாக தலையிட்டு அந்த புகாரின் மீது விசாரணை எடுக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு மிக முக்கியமான முடிவுகள் எடுக்க இருக்கிறாங்க. ஏன்னா பள்ளிகளா இருக்கட்டும், கல்லூரிகளா இருக்கட்டும், அல்லது பல்கலைக்கழகங்கள்ல இது போன்ற துன்புறுத்தல்கள்ல வந்து உடனடியாக பெற்றோர் அல்லது அல்லது அதே போல கல்வி நிறுவனங்களை சார்ந்தவர்கள்ட்ட உடனடியாக தெரிவிக்க வேண்டும். பல சம்பவங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் வெளியில வரது இல்லை அப்படிங்கிறதும் அரசு கவனமா இதை கையாண்டு கையாண்டு இருக்குது. அதனாலதான் இந்த இது போன்ற ஒரு குழுவை அந்தந்த இட மாவட்ட அளவிலையும் குறிப்பாக பள்ளி கல்லூரி அளவிலையும் அமைப்பதற்கும் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. அதன் மூலமா இது போன்ற பிரச்சனைகளை இது போல எதிர்கொண்டால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அந்த குழுவிடம் தெரிவித்து இதை உடனடியாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களை முழுவதுமாக கட்டுப்படுத்ததான் இந்த ஆலோசனை கூட. இதுல பல்வேறு அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க. இதுல அவர்களுடைய கூடி பேசிய பிறகு ஒரு முக்கியமான ஒரு முடிவு அதிகாரப்பூர்வம் வெளியாக இருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.